Arudperunjyothi. காரியத்தடை, பணத்தடை, வரவேண்டிய பணம் வராமையே இருக்கு, நமக்கான விஷயங்கள் நடக்காமையே இருக்கு அப்படின்னா நமக்கு திஷ்டி தோஷ கட்டு கண்ணூறு அதிகமாக இருக்கும். அதை போக்குவதற்கு மிக முக்கியமாக லட்சுமி கட்டு அப்படிங்கிற பண காரிய தடை சரியாகுவதற்கான திஷ்டி தோஷ பரிகார நாள் வரும் வெள்ளிக்கிழமை மாலை வருகிறது. அன்றைய நாள்ல என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தரேன், செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை சரியாகும், காரியத்தடை சரியாகும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பெரியவங்க சொன்ன வழிமுறையை மட்டும் கடைபிடிச்சோம்னாவே நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றி அடைஞ்சிட்டே வருவோம். அவ்வாறு அந்த பெரியவங்க சொன்ன விஷயங்களை தான் நான் உங்களுக்கு பல விதங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுல மிக முக்கியமானது, வெள்ளிக்கிழமை அன்று ஒரு மாதம் முடியுது அப்படின்னா அன்றைய தினத்துல நம்ம திசை சுத்தி போடக்கூடிய வழிமுறையை சூட்சமமா செஞ்சோம்னா நமக்கு லட்சுமி கட்டு அப்படிங்கிற பண வரவு தடையை சரி செய்து தரும். ஸோ அதன்படி வரும் வெள்ளிக்கிழமை வைகாசி மாதத்தோட கடைசி நாள், வைகாசி 32, இந்த மாதத்துல மட்டும்தான் ஒரு நாள் அதிகம், அதோட கடைசி நாள் வரும் வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல நீங்க காலையில கல்லுப்பு வாங்கி உங்க வீட்டில் வச்சிடணும். மாலை நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்த பிறகு உங்க வீட்டில் எல்லாத்தையும் உட்கார வச்சு உங்களை சுத்தி 4 திசைக்கு 4 எலுமிச்சம்பழம் வச்சு முன்னாடி ஒரு தேங்காயை வச்சு ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை போட்டு அதற்கு சென்டர்ல ஒரு கற்பூரம் வச்சு கற்பூரத்தை கொளுத்தி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையுமே சுத்தி வரணும். அல்லது அவங்களுக்கு முன்னாடி வச்சு இப்படி சுத்தி வாங்க. 3 முறை வலதுபுறமாக, 3 முறை இடதுபுறமாக சுத்துங்க. அல்லது எல்லாத்தையும் உட்கார வச்சு அந்த தீயோட சேர்ந்த கல்லுப்பை 3 முறை வலதுபுறமாக, 3 முறை இடதுபுறமாக சுத்தணும். சுத்திட்டு வந்ததுக்கப்புறம் அதைய கொண்டு போயிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலையோ தண்ணியிலையோ தூக்கி போட்டுட்டு தூக்கி வீசிட்டு வீட்டுக்குள்ளே வந்து தண்ணீரை எடுத்து நீங்கள் அந்த தண்ணீரில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் மட்டும் போட்டு மனமாற ஓம் ஸ்ரீம் நமக, இது லட்சுமி கட்டை ஓப்பன் பண்ணி தரக்கூடிய ஸ்ரீம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் தண்ணியை தெளிக்கணும். 3 முறை மந்திரத்தை சொல்லணும், தண்ணியை தெளிக்கணும். அப்புறம் யார் பண்றாங்களோ அவங்க முகத்திலையும் தெளிச்சதுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சை மலத்தை எல்லாம் வீட்டு வாசலுக்கு கொண்டு போயிட்டு லெஃப்ட் காலால் மிதிச்சிடணும். அதற்கப்புறம் தேங்காயை வீட்டுக்கு முன்னாடி கொண்டு போயிட்டு தேங்காய் மேலே கற்பூரத்தை கொளுத்தி வீட்டை சுற்றியும் 3 முறை வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றி அந்த தேங்காயையும் உடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து மறுபடியும் கல்லுப்பு ஒரு கையளவை எடுத்து தண்ணியில் போட்டு குளித்து விட வேண்டும். குளிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து திருநீர் வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி மறுபடியும் அதே மந்திரத்தை 108 முறை சொல்லி மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு லட்சுமி அஷ்டகத்தையும் கனகதார சோஸ்திரத்தையும் மனதார படித்து வீடு முழுவதும் சாம்பிராணி போட்டு விடுங்க. இதைய நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணாம பண்ணுங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை முடியக்கூடிய மாதம் வந்து ரொம்ப ரொம்ப ரேர். இந்த டைம் அமைஞ்சு வந்திருக்குது, அதைய பயன்படுத்தி கொள்ளுங்கள். வளர்பிறையில இருக்கு, ப்ளஸ் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதோட சேர்ந்து மாதத்தோட கடைசி நாள். இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சுமி கட்டு, பணத்தடை, காரியத்தடை, வியாபாரத்தில் அபரீதமாக செல்வம் வருவது போன்றதெல்லாம் அற்புதமாக நடக்கும். ஸோ இதைய பண்ணுங்க, அனைவருமே மிஸ் பண்ணாம. வியாபாரத்தில் இருக்கிறவங்க வியாபார இடத்துலயே இதே வழிபாட்டை செய்யலாம். ஆனால் வியாபாரத்தில் பண்ணும்போது பூசணிக்காயை உடைச்சி இதை செய்யுங்கள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய திஷ்டி தோஷங்களும் காணாமல் போகும். இதை அனைவருமே வரும் வெள்ளிக்கிழமை செய்துவிட்டு சனிக்கிழமை அடுத்த நாள் வந்து அடுத்த புது மாதம் பிறக்குது, அன்றைய தினத்துல கும்பம் வச்சு குலதெய்வத்தை வசியம் செய்யணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் மிக விரைவில் ஒரு வீடியோ அனுப்பி விடுறேன். இதை அனைவரும் மிஸ் பண்ணாம பண்ணுங்க. சின்ன பரிகாரம் தான், ஆனால் பெரிய ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஸோ திஷ்டி அப்படிங்கிறது ஒன்று மிகப்பெரிய பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியது. அதை சரி செய்தாவே எல்லாமே வெற்றிகரமாக அமையும். இதை அனைவருமே பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நல்லது நடக்கட்டும். தொடர்ந்து பல ஊர்களில் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை சந்திக்கலாம். கோயம்புத்தூரில் ஜூன் 13ஆம் தேதி பர்சனல் கன்சல்டிங்கும், சென்னையில் ஜூன் 16ஆம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை பர்சனல் கன்சல்டிங்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் பௌர்ணமியை முன்னிட்டு சத்தியநாராயண பூஜையோடு சேர்ந்து குரு பூர்ணிமா பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜையோட ஸ்பெஷல் என்னன்னா, நவக்கோடி சித்தர்களுக்கான மந்திரங்களை சொல்லி காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு சூட்சமமான ராசிக்கல்ல பிரசாதமாக தர இருக்கின்றோம். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸோ அனைவரையுமே மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல ஒரு நல்ல ஆலோசனையை பெற்றாவே அதுக்கு பிரச்சனையை தீரும். என்னை சந்திக்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற.
அனைவரின் வாழ்விலும் வரக்கூடிய மாதம் செல்வங்களை லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? மறக்காம உங்க பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய உங்களுக்கு நசி நசி உங்களோட பிரச்சனைகள் நசிந்து போகட்டும், உங்களோட பணத்தடைகள் நசிந்து போகட்டும், உங்களோட லட்சுமி கட்டு நசிந்து போகட்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வத் தடைகள் நசிந்து போகட்டும் என்று மனமாற அகத்திய பெருமானை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த நொடி முதல் உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.